சைலன்ஸ். கம்முன்னு இருக்கணும். எப்படி இருக்கணும்? கம்முன்னு இருக்கணும். சைலன்ஸ். ஏன்டா அந்த பக்கம் கத்தி கிடக்குங்க?
அது எப்பயுமே வந்து கட்டி கிடக்கும்.
உட்காருங்க, சும்மா உட்காருங்களா? லபா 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 லபான்னு ஏறி ஏறி மேல கத்தி விடுற மாதிரி. ஐயோ, தாய் அடிக்கிற பையன். ஐயோ, பாயிண்டா இது பாயிண்டா தடியில மண்ணு வீசிட்டுருவேன். என்ன சைலன்ஸ்? டேய் கம்முடா கோபாலே. சைலன்ஸ். அதே செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் மேல் மருவத்தூர் அருகமுள்ள இரும்பி கிராமத்தைச் சேர்ந்த எங்கள் ஸ்ரீ சர்வசக்தி நாடக சார்பாக சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது கம்பெனியின் உரிமையாளர் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் காட்டுக்கரணை கிராமத்தைச் சேர்ந்த ஆர் கோட்டீஸ்வரன் ஐயா அவர்கள். எங்களது கம்பெனி மற்றொரு உரிமையாளர் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் கொழுப்பேடு அருகமுள்ள கோந்திரை மாமட்டி கிராமத்தைச் சேர்ந்த எம் பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள். எங்களது கம்பெனியின் மற்றொரு உரிமையாளர் செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் மேல் மருவத்தூர் அருகமுள்ள இரும்பி கிராமத்தைச் சேர்ந்த ஆரூர் அண்ணன் அன்பு சகோதரர் கலை செம்மல் விருது பெற்ற ஓ மதியழகன் ஐயா அவர்கள். எங்களது கம்பெனியின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம் திண்டிவனம் அருகமுள்ள கர்ணாவூர் கிராமத்தைச் சேர்ந்த சோதர கணல் நளாயினி புகழ்பெற்ற கே பாஸ்கர் ஐயா அவர்கள். எங்களது கம்பெனி நிர்வாகி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் கருங்குழி எடுத்த மலைப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த நகைச்சுவை மன்னன் எஸ் ராஜேஷ் ஐயா அவர்கள். எங்களது கம்பெனி மற்றொரு நிர்வாகி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம் கூட்டியார்பட்ட அருகமுள்ள ஈடு அடையாளம் கிராமத்தைச் சேர்ந்த அதிரடி புயல் இளை மிருதங்க சக்கரவர்த்தி கோடை மன்னன் பொதிகை டிவி புகழ்பெற்ற எஸ் வினோத்குமார் ஐயா அவர்கள்.
காலம் சென்று இந்திராணி அம்மா அவர்கள் இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டார்கள். அம்மாவுடைய ஆத்மா இறைவன் பாதத்தில் இளைப்பாற வேண்டும், சொர்க்க பதவி அடைய வேண்டும் என்பதற்காக இதோ ஸ்ரீ சர்வசக்தி நாடகமன்றத்திற்கு ஓரிழைப்பு அழைப்பு விடுத்து அறுசுவை உணவு வழங்கி இந்த புண்ணிய சத்திரத்திலே புனிதமான மேடையிலே நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால், அதே போல் சொர்க்கம் என்றால் என்ன, சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காவது பதவி மோட்ச பதவி அம்மாவுடைய ஆத்மா அடைய வேண்டும் என்பதற்காக இதோ எங்கள் சொன்னார். நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால், இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காத்து. நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால், உலகம் போற்று முத்தமிழ் அல்லது நளாயினி சரித்திரம். உலகம் போற்று முத்தமிழ் அல்லது நளாயினி சரித்திரம். உலகம் போற்று முத்தமிழ் அல்லது நளாயினி சரித்திரம்.
ஏய், இது நானும் நினைச்சேன் நானு.
என்ன நாடகம்?
சுந்தரி கையில மூன்று முடிச்சு
ரெட்ட ரோஜா, வானத்து போல, சிங்க பொண்ணு.
சிங்க பொண்ணு, சிங்க பொண்ணு.
என்னப்பா இது? அந்த நாடகம் டிவியில போற நாடகம்பா.
அந்த நாடு கிடையாதா?
இது இதிகாச புராண நாடகம் இது.
ஓஹோ, நான் சுந்தரி கையில நினைச்சீங்க.
அது சுந்தரி காயின் தான் நினைச்சிருப்பீங்க.
அந்த நாடகம் நினைச்சீங்க.
நான் இல்லைன்னா பின்ன டிவி முன்னாடி ஒரு ரிமோட் வச்சு உட்காந்துக்கிட்டு இங்க வச்சு இங்க வந்த உடனே அங்க ரிமோட்ல ஏத்துற மாதிரி இங்க நீங்க ஆயிட்டீங்கல்ல.
அப்புறம் ஆனந்தி கதை என்னாச்சு?
ஆண்டிக்கடா வீட்டுக்கார ரெண்டு போட்டானா எல்லா கதையும் உனக்கு தெரியும் போலக்குப்பா.
சொல்லு சொல்லு.
உலகம் போற்று முத்தமிழ் அல்லது நளாயினி சரித்திரம் இந்நாடகத்தை எங்கள் சிற்றருக்கு எட்டியவாறு உங்கள் முன்னே நாங்கள் நடத்த முன் வந்துள்ளோம். உங்கள் வீட்டு பிள்ளைகள் தவறு செய்திருந்தால் எவ்வாறு மன்னிப்பீர்கள்? அதே போன்று என்னையும் என் பின்தொடர்ந்து வரும் நடிகரை மன்னிக்குமாறு கரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். ஆட்டம் பார்க்க வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும்.